அதற்கு பின் அவளும் பாலில் தண்ணீரை கலந்து விற்க தொடங்கினாள். பணமும் அதிகமாக சேமித்தாள். ஒரு நாள் சேமித்த பணத்தை எல்லாம் ஒரு நதிக்கு பக்கத்தில் அமர்ந்து எண்ணிக்கொண்டு இருந்தாள். அப்போது அவளுக்கு அசதியாக இருந்ததால் சற்று நேரம் ஓய்வு எடுக்கலாம் என்று படுத்துவிட்டாள். அந்த நேரம் பார்த்து அங்கு மரத்தின் மேலே அமர்ந்து இருந்த குரங்கு ஒன்று ரீனாவின் பணப்பையை எடுத்து ஓடிப்போய் மரத்தின் மேல் ஏறியது. உடனே அலறி எழுந்து அதை பார்த்த ரீனா, குரங்கே, என் பணப்பையை என்னிடம் கொடுத்துவிடு என்று கேட்டாள். உடனே குரங்கு அந்த பணப்பையை நதி நீரில் போட்டது. பணம் நீருக்குள்ளே போய்விட்டது. உடனே ரீனா அழத் தொடங்கினாள். அப்போது நீருக்குள்ளே இருந்து வந்த நதி தேவதை வெளியில் வந்து, ஏன் பெண்ணே அழற என்று கேட்டது. அதற்கு என்னுடைய பணப்பையை குரங்கு நதி நீரில் போட்டுவிட்டது என்று சொன்னாள். அதற்கு நதி தேவதை, நீ உழைத்து நேர்மையாக சம்பாதித்த பணமா என்று கேட்டது. உடனே ரீனா தலைகுனிந்தாள். தேவதையிடம், என்னை மன்னித்து விடுங்கள் என்று ரீனா சொன்னாள். இனி நான் யாரையும் ஏமாற்றி பணம் சம்பாதிக்க மாட்டேன் என்று தேவதையிடம் சொன்னாள். ரீனா தன்னுடைய தவறை உணர்ந்து நேர்மையாக வாழத் தொடங்கினாள். நன்றி.